சுத்தி இருக்கக்கூடிய கிராமத்தை இணைக்கிறது இந்த ஒரு திருவிழான்னு சொன்னா யாராவது நம்புவீங்களா? அங்காளி பங்காளி மாமா மச்சான்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியூர்ல இருக்கிறவன் லீவு போட்டு ஊருக்கு வந்து இந்த ஒரு திருவிழாவை பார்க்க ஒன்னு ரெண்டு கூட்டம் இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய ஏழு எட்டு கிராமத்துல உள்ள மக்களும் வந்து கொண்டாடக்கூடிய திருவிழா. அப்படி எந்த ஊரை சொல்றேன் தானே கேக்குறீங்க? அதுதாங்க எங்க ஊர் எட்டாமடை. அன்எக்ஸ்பெக்டடா சந்திக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு வருஷத்துல பார்க்க முடியாத சொந்தங்களோட பார்த்து மகிழக்கூடிய அந்த ஒரு டைமு. நடக்கக்கூடிய இந்த 10 நாளுமே லைட்டிங் டெக்கரேஷன் சொல்லிட்டு ஊரே ஜொலி ஜொலிக்கும். நைட்டு தேரு கச்சேரின்னு சொல்லிட்டு ஊரே ஆணு பெண்ணு ஜாதி மதம் இல்லாம எல்லா ஜனங்களும் வந்து கொண்டாடக்கூடிய எங்க ஊர் திருவிழா. கிராமத்தில் உள்ள திருவிழான்னு சொன்னா எப்படி நடக்கும்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஊருக்கு போய் அந்த திருவிழாவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ரெட் கலர் ஹார்ட்ல லைக்கை போட்டு தெறிக்க விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
I want you to know that I'm never leaving, 'cause I miss.